போண்டாவை நல்லா பிரட்டவும். அதுக்கடுத்து நீரை செய்வை சிங்கா. மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் வந்து எளிய முறையில் வந்து முட்டை போண்டா போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு சும்மா முட்டை பொரிச்சு அப்படி தான் சாப்பிட்டுப்போம். எளிய முறையில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து முட்டை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க. வந்து நம்ம வந்து முதல் தேவையான அளவில் ஒரு சட்டியில் வந்து கடலை மாவு வந்து எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து நம்ம வந்து சோடா உப்பு போட போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு மாவுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நாங்கள் வந்து தேவையான அளவு 1.25 ஸ்பூன் போடுதோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க சோடா உப்பு. வந்து நமக்கு தேவையான அளவு மிளகாச்சி பொடி போட்டுக்கிடுவோம். மிளகாச்சி பொடி எதுக்குன்னா அதோட தின்னு வந்து நல்லா உரைக்கிறதுக்காண்டி போடுதோம். அடுத்து வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுதோம். அடுத்து நமக்கு தேவைக்கு வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் போட்ட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பிசைவோம். நீங்கள் வந்து தண்ணி வந்து மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிடாங்க, ஏன்னா வந்து கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் வந்து பிசைய பிசைய கொஞ்சம் கொஞ்சமாக நீரை ஊற்றி தண்ணியை ஊற்றி நல்லா பிசைங்க, நல்ல ஒரு தன்மைக்கு வரும். அதான் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பண்ணனால வந்து கரெக்டான தன்மைக்கு வந்திருக்கு. அதனால தான் குறையா குறைய ஊற்ற சொன்னோம். மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிடாங்க மாவை வந்து. ஆமாம், நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம அடுத்து அடுப்பில் முட்டையை கொதிக்க விட்ருக்கோம். அதை இறக்கி முரட்டு அடிக்கும். அன்னைக்கு தேவையான அளவு முட்டையை வந்து அடுப்பில் வேக வச்சுக்கிடுவோம். முட்டையை அவிச்சு வச்ச முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அந்த முட்டையை வந்து இப்போ நம்ம வந்து உடைக்கிறோம். முட்டையை உடைக்கும். அவிச்சு வச்ச முட்டையை வந்து நம்ம வந்து பச்சை தண்ணி வச்சு கழுவணும். ஏன்னா சூடாக இருக்கும், கை பொத்துரும் டக்குன்னு. கொஞ்சம் ஆறுறதுக்காண்டி நம்ம வந்து பச்சை தண்ணி வச்சு லேசாக காய வைக்குமா ஊற வைக்குமா ஏதோ ஒன்று. முட்டை போண்டா சாப்பிட வாங்க. அவிச்ச முட்டையை எடுத்து நம்ம வந்து தோலை உரித்து ஃபுல்லும் தோலை உரிக்கிறோம். நம்ம அதோட ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக எல்லா முட்டையும் தொலி உரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து ரெண்டு பாதி பாதியாக வெட்ட போகிறோம். அவ்வளோ அழகாக சென்டரை வச்சு பொறுமையாக வெட்டுங்க. பார்க்கவே அழகாக இருக்குது, திங்கணும் போல தோணுது. Wow wow. தேவையான அளவு பாமாயில் எண்ணெய் அடுப்பில் போட்டு நல்லா சூட வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த முட்டையை எடுத்து இந்த மாவுல அப்படி அப்படி தொட்டும் படாமல் தட்டியும் தொடாமல் தட்டி தூக்க போகிறோம். அதையும் பார்க்க போகிறோம் வாங்க. முட்டையை உள்ளே போட்டு அழகா அப்படியே பூ போல் எடுத்து நம்ம சுட வச்சுக்குள்ள எண்ணெயை வாவ். நல்லா நல்லா போட்டுக்கிறேன். இப்படி பண்ணுமோ?
இது முள்ளு முள்ளா வருது.
அது அப்படி தான் லாஸ்ட் வரும், அதை வெட்டிக்கலாம். எல்லாம் உள்ளே போட்டோம்.
முட்டை போண்டாவை நல்லா பிரட்டவும். அதுக்கடுத்து நீரை செய்வை சிங்கா. நம்ம வந்து முட்டை போண்டா எப்படி வீட்டில் எளிய முறையில் போடணும்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து இதை வந்து நல்லா வடிகட்டி, இந்த மாதிரி எண்ணெயை வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து பக்குவம் செமையாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க, எல்லாரும் வாங்க, முட்டை போண்டா ரெடி, சாப்பிடலாம் வாங்க. டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம்.
சொல்லுமா?
பாபோ.
அழகா சூடாக இருக்கு நல்லா.
வா, நல்லா சத்தமாக பேசு.
சூப்பராக இருக்கு.
வாவ்.
ஓ, வாங்க, சூடு.
வாவ், நல்ல முட்டை எல்லாம் வந்திருக்கு, செமையா இருக்கு நினைக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பர், அருமையாக இருக்கு.
வேற லெவல். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எளிய முறையில் முட்டை போண்டா சாப்பிடுங்க. ஓகே, அடுத்த வீட்டில் சந்திப்போம். அழகா எல்லாரும் வாங்க. Okay, bye.
Super.
Okay, bye. Super டிங்கிரி.